அப்பட்டமான மோசடியுடன் ஆரம்பித்த ஜேவிபியினரின் யாழ் மாநகர சபைக்கான வேட்புமனு தாக்கல். உள்ளூராட்சி மன்றம் ஒன்றில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் அவ் உள்ளூராட்சி பிரதேசத்தில் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும். யாழ் மாநகர சபைக்கு முதல்வராக ஜேவிபி சார்பில் போட்டியிடும் சுடியோ கபிலன் வலிகாமம் மேற்கு ஏழாலையை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டவர். இந்த நிலையில் கபிலன் என்பவர் யாழ் மாநகர சபைக்கு போட்டியிட அடிப்படை தகுதியற்றவர். ஆனால் மகிந்த தரப்பு செய்த ஊழல்களை அம்பலப்படுத்தி அதிகாரத்தினை கைப்பற்றிய ஜேவிபியினர் பட்டப்பகல் மோசடிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். மேற்படி கபிலன் என்ற நபர் யாழ்மாநகர வாசியாக காட்டி யாழ்மாநகர சபைக்காக முதன்மை வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளது இருவேலியே பயிரை மேய்கின்ற மேசடியாகும். இது யாழ் மாநகர சபை பிரதேசத்தில் வசிக்கும் மக்களின் உரிமைகளை அபகரிக்கும் மோசடியான செயற்பாடாகும். பல்கலைக்கழக விரிவுரையாளர் ஒருவர் இத்தகைய மோசடி ஒன்றினை ஜேவிபியுடன் இணைந்து மேற்கொண்டிருப்பது ஏமாற்றம் தரும் விடயமாகும்.